என்ன ப்ளூம் சிண்ட்ரோம்னா என்ன, அதால என்ன பிரச்சனை வரும் பத்தி டாக்டர் விமல் குமார் பேசுவார், ரொம்ப சீனியர் கன்சல்டன்ட். அதுக்கப்புறம் ப்ளூம் சிண்ட்ரோம் ஏன் இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம், இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் போது நாங்க என்னென்ன மாடிஃபிகேஷன் பண்ணணும், குழந்தையோட கண்டிஷன் பொறுத்தவரை டோனருக்கு என்னெல்லாம் நாங்க மாத்தி பே பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்க இது பண்ணோம். இதே வந்து அமெரிக்கால பண்ணியிருந்தா இந்த ட்ரீட்மெண்ட் காஸ்டோட காஸ்ட் வரும் 5 கோடி ஆயிருக்கும். நாங்க இந்தியால பண்ணும்போது வந்துட்டு 30 லட்சத்துல நாங்க பண்ணியிருக்கோம். So even it's very cost எஃபெக்டிவா தான் பண்ணுது. இதை பத்தி டாக்டர் விமல் வந்து ஃபர்தர் டிஸ்கஸ் பண்ணாரு. What is Bloom syndrome என்ன, ஏன் இது மாதிரி வந்தது, என்ன எந்த காரணத்தால வந்தது, என்ன ஜெனடிக் ப்ராப்ளம் எல்லாத்தையும் டாக்டர் விமல் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
வணக்கம், என் பேர் டாக்டர் விமல் குமார். நான் பீடியாட்ரிக் ஹெமட்டாலஜி போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் சீனியர் கன்சல்டன்டா இருக்கேன். ஸோ ப்ளூம் சிண்ட்ரோம்னா என்னன்னா, இது ஒரு குடும்ப வழியாக மிக அரிதான ஒரு மரபணு சம்பந்தப்பட்ட ஜெனட்டிக் ப்ராப்ளம். ஸோ இது வந்து ஒரு ஜெனட்டிக் ப்ராப்ளம், இது ரன்ஸ் இன் ஃபேமிலிஸ்னு சொல்லுவோம். உலக லெவல்ல பாத்தீங்கன்னா டோட்டலா அரௌண்ட் 300 பேருக்கு தான் ப்ளூம் சிண்ட்ரோம் இருக்குன்னு கண்டறியப்பட்டுள்ளார்கள். ஸோ அதுல இருந்தே தெரியுது எவ்வளவு அது ஒரு அரிதான சுச்சுவேஷன் அப்படின்னு. ஸோ ப்ளூம் சிண்ட்ரோம் இருக்கிற குழந்தைங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரலாம். அவங்க பிறந்ததுல இருந்தே பாத்தீங்கன்னா ஷார்ட் ஸ்டேச்சர். ஸோ மற்ற குழந்தைங்களை கம்பேர் பண்ணும்போது அவங்களோட வளர்ச்சி அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்காது, வயதுக்கு ஏற்ற மாதிரி. அது இல்லாம நிறைய ரத்த சம்பந்தப்பட்ட மற்றும் எலும்பு மஜ்ஜை சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் உருவாகலாம். ஸோ ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்னா மைலோ டிஸ்பிளேசியா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம எலும்பு மஜ்ஜையில இருந்தா ரத்த அணுக்கள் உருவாகுது. ஸோ இந்த மைலோ டிஸ்பிளேசியால ஹெல்தி செல்ஸ், அதாவது நார்மல் செல்ஸ் வந்து உருவாகாது. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து ஒரு லைஃப் த்ரெட்டனிங், உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனை. அது இல்லாம பிளட் கேன்சர்ஸ், அதாவது ரத்த புற்றுநோய். ஸோ ரொம்ப வீரியம் அதிகமாக இருக்கக்கூடிய ரத்த புற்றுநோய்கள், உதாரணத்துக்கு அக்யூட் மைலாய்டு லுக்கீமியா. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளும் ப்ளூம் சிண்ட்ரோம் இருக்கிற குழந்தைங்களுக்கு உருவாகலாம். ஸோ இந்த குழந்தை வந்து ஒரு 10 வயது சிறுமி, நமக்கு ஒரு 1.5 வருஷம் முன்னாடி வந்திருந்தாங்க. ஸோ இவங்க வரும்போது அவங்களோட ரத்த அணுக்கள் ரொம்ப குறைவா இருந்தது. ஸோ இதனால அவங்களுக்கு மாசம் மாசம் ரத்த மாற்று பண்ணிட்டு இருந்தாங்க, அதாவது பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த குழந்தை வரும்போது இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம ஃபர்தரா ஆய்வு பண்ணும்போது சில ரத்த டெஸ்ட்டுகள், அப்புறம் மரபணு டெஸ்ட்டுகள், ஜெனட்டிக் டெஸ்ட்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது குழந்தைகளுக்கு வந்து இந்த ப்ளூம் சிண்ட்ரோம் இருக்கிறது கண்டறியப்பட்டது. ப்ளூம் சிண்ட்ரோமோட சேர்ந்தீங்கன்னா இந்த ரத்த சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் சொல்லியிருந்தேன், மைலோ டிஸ்பிளேசியா, அதாவது எலும்பு மஜ்ஜை ஒழுங்கா உற்பத்தி பண்ணல, அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளமும், மோனோசோமி 7 அப்படிங்கிற ஒரு குரோமோசோம் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளமும் இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் இருக்கும்போது இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து வெகு விரைவில் அவங்க இந்த மாதிரி பிளட் கேன்சர், அதாவது ரத்த புற்றுநோய், அக்யூட் மைலாய்டு லுக்கீமியா, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இறந்து போறதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகம். ஸோ அந்த கண்டிஷன் டெவலப் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம இந்த குழந்தையை எடுத்து நம்ம போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட், அதாவது எலும்பு மஜ்ஜை மாற்று சிகிச்சைன்னு நம்ம பண்ணணும். இதை பத்தி இதுல என்ன சேலஞ்சஸ் இருக்குன்னு டாக்டர் ரிஷப் பேசுவார்.
மெயினாக இந்த டிஎன்ஏ ரிப்பேர் சொல்லுவாங்க. நம்ம உடம்புல வந்துட்டு குரோமோசோம் சொல்லுவாங்க, அதுக்குள்ள டிஎன்ஏ ஒன்று இருக்கு. அதான் எல்லாம் ஜெனட்டிக் எல்லாம் கொண்டு போறது. அது கருப்பா இருக்கிறது, வெள்ளையா இருக்கிறது எல்லாமே ஜீன் தான். ஸோ இதை வந்து இந்த டிஎன்ஏ வந்து ரிப்பேர் ஒழுங்கா ஆகாது. இந்த டிஎன்ஏ ரிப்பேர் ஆகாம இருக்கிறதா எல்லா பிரச்சனையும் உருவாகுது. அதுதான் அது மெயினோட ப்ளூம் சிண்ட்ரோட main problem. So repair mechanism நல்லா இல்லாம இருக்கிறதால தான் எல்லா பிரச்சனையும் வருது. அதால தான் வந்துட்டு ஷார்ட் ஸ்டேச்சர், கேன்சர் வருது, பிற்காலத்து வேற புற்றுநோய் வர காரணம் எல்லாமே இந்த டிஎன்ஏ ரிப்பேர் மெக்கானிசம் தான்.
வணக்கம், என் பேர் டாக்டர் ரிஷப் பாரத்வாஜ். நான் இந்த டீம்ல இன்னொரு கன்சல்டன்டா இருக்கேன். ஸோ இப்போ சார் வந்து ரொம்ப அழகா ப்ளூம் சிண்ட்ரோம்னா என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கான ஏன் நம்ம டிரான்ஸ்பிளான்ட், ஸோ போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட்னா எலும்பு மஜ்ஜை மாற்று சிகிச்சை. ஸோ நம்ம ஏன் போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் இந்த பேஷண்ட்டுக்கு தேவைப்பட்டதுன்னா, இந்த பேஷண்ட்டுக்கு ஆல்ரெடி போன் மேரோல அந்த எம்டிஎஸ் மைலோ டிஸ்பிளேஷியான சேஞ்சஸ் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து எம்டிஎஸ் ஒரு வாட்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அது வந்து ரொம்ப சீக்கிரம் கேன்சரா மாறத்துக்கு சான்ஸ் இருக்கு. அக்யூட் மைலாய்டு லுக்கீமியா மாறத்துக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த அக்யூட் மைலாய்டு லுக்கீமியாவா ஒரு வாட்டி மாறிடுச்சுன்னா அந்த டைம்ல ட்ரீட்மெண்ட் பண்றது ரொம்ப கஷ்டம். அந்த டைம்ல ட்ரீட்மெண்ட்டுக்கு சக்சஸ் ஆன சான்சஸும் ரொம்ப கம்மி. ஸோ இந்த மாதிரி இந்த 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 குழந்தைக்கு வந்து Bloom syndrome along with MDS இருக்கிறதுனால நம்ம போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட்காக நாங்கள் பிளான் பண்ணோம். ஸோ இப்போ போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட்ல பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து டோனர் சூஸ் பண்றது தான். ஸோ இந்த டோனர் சூஸ் பண்றதுல நம்ம ஃபேமிலியில யாராவது ஒரு டோனர் மேட்ச், ஃபுல் மேட்சா டோனர் இருந்தாங்கன்னா அந்த டிரான்ஸ்பிளான்ட்கான சக்சஸ் சான்சஸ் அதிகம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா அந்த ஃபேமிலியில அந்த குழந்தை, பேரண்ட்ஸ் அண்ட் ஒரு யங்கர் பிரதர். ஸோ எல்லாருக்கும் அந்த ஹெச்எல்ஏ டைப்பிங், அந்த ஜெனட்டிக் மேட்சிங் பாத்தீங்கன்னா யாருமே மேட்ச் இல்ல ஃபேமிலியில. So there was no fully match donor. So இந்த மாதிரி சுச்சுவேஷன் நாங்க என்ன பண்ணுவோம்னா அந்த பேஷண்டோட அந்த ஹெச்எல்ஏ டைப்பிங் எடுத்து இந்தியால அண்ட் ஃபாரின்ல அந்த ஸ்டெம் செல் ரெஜிஸ்ட்ரிஸ்னு இருக்கு. ஸோ அது ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் மேட்சிங் மாதிரி தான். ஸோ இந்த ஹெச்எல்ஏ டைப்பிங் எடுத்து நாங்க இந்தியால டிகேஎம்எஸ், சாரி இந்தியால தாத்ரி ரெஜிஸ்ட்ரி அண்ட் யூகே அண்ட் யூரோப்ல டிகேஎம்எஸ் ரெஜிஸ்ட்ரிக்குலாம் அனுப்பிச்சு பார்த்தோம். ஆனா உலகத்திலேயே இந்த பேஷண்ட்டுக்கு யாருமே மேட்சா கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நம்ம என்ன பண்ணணும்னா ஹாஃப் மேட்ச் டிரான்ஸ்பிளான்ட் தான் நம்ம next step. So half match டிரான்ஸ்பிளான்ட்னா ஒரு ஹாஃப் மேட்ச்ல நம்ம ப்ரொசீட் பண்ணணும். ஹாஃப் மேட்ச் டிரான்ஸ்பிளான்ட்ல பாத்தீங்கன்னா காம்ப்ளிகேஷன்ஸ்க்கு சான்சஸ் அதிகம். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஹாஃப் மேட்ச் செல்ஸை வந்து ஹாஃப் மேட்ச் ஸ்டெம் செல்ஸ் வந்து நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்றச்ச காம்ப்ளிகேஷனான சான்சஸ் அதிகம். ஸோ அந்த காம்ப்ளிகேஷன்ஸை தடுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நாங்க என்ன சூஸ் பண்ணோம்னா இந்த ஹாஃப் மேட்ச் ஸ்டெம் செல், அந்த ஸ்டெம் செல்ஸை நம்ம வந்து டி செல் டிப்ளீஷன் ஒரு ஸ்பெசிபிக் டெக்னிக் இருக்கு. That is அந்த ஸ்டெம் செல் கலெக்ட் ஆனதுக்கு அப்புறம் அந்த ஸ்டெம் செல் ப்ராடக்ட்ல அந்த டி செல்ஸ், எந்த செல்ஸ் வந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் உருவாக்குமோ அந்த செல்ஸை ரிமூவ் பண்ணிட்டு மீதி ஸ்டெம் செல்ஸ் வந்து பேஷண்ட்க்கு இன்ஃபியூஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம T cell depletion haploidentical transplant பண்ணலாம்னு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து முடிவெடுத்தோம்.
அடுத்தது வந்து இப்போ ஹாஃப் மேட்ச் டோனரை யாரா சூஸ் பண்றது? பேரண்ட்ஸ் இருக்காங்க, mother, father and younger brother, ஒரு 6 year old younger brother. So parents பாத்தீங்கன்னா அந்த ஜெனட்டிக் டெஸ்டிங்ல அந்த ப்ளூம் சிண்ட்ரோம்க்கான கேரியர்ஸா இருந்தாங்க ரெண்டு பேருமே. ஸோ அந்த கேரியர் ஸ்டேட்டஸ் இருக்கிறதுனால நம்ம பேரண்ட்ஸை வந்து சூஸ் பண்ண முடியாது, they are not ideal donors. So இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அந்த யங்கர் பிரதர், அவனோட பேஷண்டோட தம்பி, 6 இயர் ஓல்ட் தம்பி, அவங்க மட்டும் தான் டோனரா சூஸ் பண்ண முடியும். ஏன்னா அந்த தம்பியோட ஜெனட்டிக் டெஸ்டிங் பாத்தீங்கன்னா ஜெனட்டிக் டெஸ்ட் நார்மலா இருந்தது. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல பிரதர் தான் பெஸ்ட் டோனர். பட் இப்போ அதுல என்ன சேலஞ்சஸ்னு பாத்தீங்கன்னா பேஷண்ட்டுக்கும் பிரதருக்கும் ஏஜ் அண்ட் வெயிட் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 10 kilos weight difference. Weight difference ஏன் முக்கியம்னா நம்ம பிரதர் கிட்ட இருந்து தான் நம்ம வந்து ஸ்டெம் செல் எடுக்க போறோம். அந்த ஸ்டெம் செல் வந்து நம்ம ஒரு நல்ல டோஸ் ஸ்டெம் செல் ஹார்வெஸ்ட் பண்ண முடிஞ்சாதான் பேஷண்ட்க்கு நம்ம அந்த ஸ்டெம் செல் இன்ஃபியூஸ் பண்றச்ச ரிஜெக்ஷனுக்கான சான்சஸ் கம்மி. நம்ம டோஸ் வந்து ஒழுங்கா நம்ம ஸ்டெம் செல் டோஸ் இன்ஃபியூஸ் பண்ணலன்னா பேஷண்ட் வந்து அந்த ஸ்டெம் செல்ஸை ரிஜெக்ட் பண்ணி என்கிராஃப்ட்மெண்ட் ஆகாது. அந்த பேஷண்ட்ஸ்க்கு அந்த ஸ்டெம் செல் போய் போன் மேரோல உட்காந்து நார்மல் ஸ்டெம் செல்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணாது. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அந்த யங்கர் பிரதருக்கு அந்த stem cell mobilisation protocol, that is அந்த ஸ்டெம் செல்ஸை கொஞ்சம் பூஸ்ட் பண்றதுக்கான அந்த புரோட்டோகாலை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி பிளெரிக்ஸபோர்னு ஒரு மெடிசன் யூஸ் பண்ணி அந்த தம்பி கிட்ட இருந்து நம்ம வந்து ஸ்டெம் செல்ஸ் ஹார்வெஸ்ட் பண்ணோம். தம்பி ரொம்ப வந்து கோஆபரேட்டிவா இருந்தான். ஸ்டெம் செல்ஸ் ஹார்வெஸ்ட் பண்றது வந்து பிளட்ல இருந்தே, இது நம்ம வந்து போன் மேரோல இருந்து ஸ்டெம் செல் எடுக்க அவசியம் இல்லை. நம்ம பெரிஃபரல் பிளட்ல இருந்தே எப்படின்னா அந்த டோனர் வந்து ஒரு மிஷினுக்கு கனெக்ட் ஆவாங்க. பிளட் வந்து டோனர் கிட்ட இருந்து மிஷின்குள்ள போயிட்டு அந்த மிஷின் வந்து அந்த ஸ்டெம் செல்ஸ் மட்டும் எடுக்கும், மீதி பிளட் டோனர் கிட்ட இருந்து வந்துடும். பட் இதுவே ஒரு ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ப்ரொசீஜர். ஏன்னா நமக்கு மெயின் ஒண்ணு என்னன்னா நம்ம டோனரோட சேஃப்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அந்த டோனர் ஒரு நார்மல் சைல்டு, அந்த சைல்டோட லைஃபை நம்ம வந்து risk, we should not put the child at risk. So அதனாலதான் அந்த ஸ்டெம் செல் ப்ரோட்டோகால், அந்த மொபிலைசேஷன் ப்ரோட்டோகால மாடிஃபை பண்ணி ஒரு ஐசியூ செட்டப்ல அந்த சைல்டு கிட்ட இருந்து நம்ம வந்து ஸ்டெம் செல் சக்சஸ்ஃபுல்லா ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். நல்ல டோஸும் கிடைச்சிடும். இப்போ அந்த ஸ்டெம் செல் ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஸ்டெம் செல் கலெக்ட் பண்ணிட்டு நான் சொன்ன மாதிரி அந்த டி செல் டிப்ளீஷன், அந்த டி செல்ஸை எடுத்துட்டு மீதி ஸ்டெம் செல் ப்ராடக்ட் தான் நம்ம வந்து பேஷண்ட்டுக்கு நம்ம இன்ஃபியூஸ் பண்ணணும். இப்போ ஒண்ணு வந்து டோனர் சைடு, இன்னொன்னு பேஷண்ட். இப்போ அந்த பேஷண்ட்டை கன்சிடர் பண்ணா அதுல நம்ம என்னெல்லாம் மாடிஃபிகேஷன் பண்ண வேண்டியது இருந்ததுன்னா, என்ன பேஷண்ட் வந்து சார் சொன்ன மாதிரி ப்ளூம் சிண்ட்ரோம். ஸோ ப்ளூம் சிண்ட்ரோம் இந்த டிஎன்ஏ ரிப்பேர் டிஃபெக்ட்னால நம்ம நார்மல் பேஷண்ட்டுக்கு வந்து பிஎம்டிக்கு முன்னாடி கொஞ்சம் ட்ரக்ஸ் எல்லாம் நம்ம கொடுக்கணும். நம்ம கீமோதெரப்பி, ரேடியேஷன் அந்த மாதிரி ட்ரக்ஸ் கொடுத்து அந்த போன் மேரோ, பேஷண்டோட போன் மேரோவை நம்ம வந்து ஃபுல்லா டிப்ளீட் பண்ணணும். அந்த எலும்பு மஜ்ஜையில இருந்து ஃபுல்லா செல்ஸ் எடுத்தாதான் புது செல்ஸ் போய் உட்காரும்.
பட் இந்த மாதிரி ப்ளூம் சிண்ட்ரோம் சுச்சுவேஷன்ல நம்ம நார்மல் டோஸ் கீமோதெரப்பி, ரேடியேஷன் மற்ற பேஷண்ட்ஸ் கொடுக்கற நார்மல் டோஸ் நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா இந்த பேஷண்ட்ஸ் வந்து ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க. கீமோதெரப்பி, ரேடியேஷனுக்குலாம் ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க. நம்ம ஹை டோஸ் கொடுத்தோம்னா பேஷண்ட் வந்து அதை டாலரேட் பண்ண மாட்டாங்க. Later on second malignancy, that is திருப்பி புற்றுநோய் வரதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகம். ஸோ பேஷண்ட்டுக்குமே அந்த கண்டிஷனிங் ப்ரோட்டோகால்னு சொல்லுவோம். அந்த ப்ரோட்டோகால் நாங்க வந்து ரொம்ப ரிசர்ச் பண்ணி என்ன மாதிரி ட்ரக்ஸ் கொடுக்கலாம் இந்த பேஷண்ட்டுக்கு, that is transplant success ஆகிறதுக்கு என்ன மாதிரி ட்ரக்ஸ் கொடுக்கலாம் நம்ம வந்து ரிசர்ச் பண்ணிட்டு ப்ரோட்டோகாலை ஸ்பெசிஃபிக்கா மாடிஃபை பண்ணி அந்த பேஷண்ட்க்கு நாங்க சூஸ் பண்ணோம். ஸோ டோனருக்கான stem cell collection protocol modify பண்ணோம் அண்ட் பேஷண்ட்டுக்கான கண்டிஷனிங் ப்ரோட்டோகாலும் மாடிஃபை பண்ணோம். ஸோ இதுதான் மெயின் சேலஞ்சஸ். அதுல வந்து ஃபைனலா அந்த ஸ்டெம் செல்ஸ்ல டி செல் டிப்ளீட் பண்ணிட்டு நாங்க இன்ஃபியூஸ் பண்ணோம். இன்ஃபியூஸ் பண்ணதுக்கு அப்புறம் transplant was a success by God's grace. The child is now more than 1 year post transplant. ஃபுல்லாவே நார்மல் இம்யூன் ஃபங்க்ஷன். ஸோ அந்த பிரதரோட செல்ஸ் வந்து போய் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம வந்து கைமரிசம்னு ஒரு டெஸ்ட் பண்ணுவோம். அந்த சைல்டுக்கு ரிப்பீட்டடா நம்ம கைமரிசம், ஏன்னா அந்த கைமரிசம் தான் டிரான்ஸ்பிளான்ட்கான ஒரு சக்சஸ்க்கான ஒரு மெஷர். ஸோ அந்த சைல்டுக்கு நம்ம ருட்டீனா கைமரிசம் டெஸ்டிங் எல்லாமே நார்மலா வந்திருக்கு இது வரைக்கும். Child is now more than 1 year post transplant, immune function எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு and she is doing well. அவங்க இப்போ ஸ்கூலுக்கும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. மெடிசன்ஸும் இப்போ டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு 1 இயர்க்கு அப்புறம் மெடிசன்ஸ் ஆல்மோஸ்ட் எல்லாமே கம்மியாயிடும், மெடிசன்ஸ் எதுவுமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் சக்சஸ் ஆச்சுன்னா லைஃப் லாங் மெடிசன் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது மற்ற சாலிட் ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் மாதிரி லைஃப் லாங் இம்யூனோ சப்ரஷன்லாம் எடுத்துக்கணும். பட் போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட்ல அந்த மாதிரி கிடையாது. போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் ஒரு வாட்டி சக்சஸ் ஆச்சுன்னா கிராஜுவலா மெடிசன்ஸ்லாம் நம்ம டேப்பர் பண்ணி மோர் தென் 1 இயர்ல நம்ம மெடிசன்ஸ் எல்லாமே ஸ்டாப் பண்ணிடுவோம். ஸோ இப்போ வந்து அவங்க எந்த மெடிசனுமே எடுத்துக்கல. She is living a normal life and she is going to school also.
What about the younger brother?
Younger brother is doing very well.
Well madam.
So he tolerated அந்த ஸ்டெம் செல் கலெக்ஷன். இதுல எந்த ப்ராப்ளமுமே வரல. ஆல்மோஸ்ட் 6 ஹவர்ஸ் எடுத்தது ஸ்டெம் செல் கலெக்ட் பண்றதுக்கு, ஆல்மோஸ்ட் 6 ஹவர்ஸ் எடுத்தது. But he was very cooperative. He didn't have any problems. Next day நாங்க டிஸ்சார்ஜ் பண்ணிட்டோம் and he's normal, absolutely normal.
Is there any special government permission to be obtained?
இல்ல sir, actually liver transplant, kidney transplant தான் சார் டோனர் பர்மிஷன் வாங்கணும்.
இது வந்து ஒரு small child.
இல்ல சார், ஆக்சுவலி இந்தியன் ரெகுலேஷன் மாதிரி இல்ல சார். அதுல அப்ராட்ல இருக்கு, பட் இந்தியால வந்துட்டு still don't have any regulation. அது வந்துட்டு லாஸ்ட் 25 இயர்ஸா பண்ணிட்டு இருக்கோம் சார். அதுக்கு வந்து ரெகுலேஷன்ஸ் எதுவும் கிடையாது சார்.
ஸோ அந்த மேட்ச் வந்து கிடைக்கலன்னு சொன்னீங்க. அது வந்து நிறைய பேர் வந்து அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணாம இருக்கிறதுனால இல்லைன்னா வந்து இந்த பர்டிகுலர் கேஸுக்கு கிடைக்கும்.
ஆமா.
இல்ல சார், என்ன ப்ராப்ளம்னா அதுதான் சார் மெயின் அதுவும் சொல்ல வந்தேன்.
Any awareness?
என்னன்னா நம்ம டோனர்ஸ் வந்துட்டு அப்ராட்ல இருக்க மாதிரி நம்ம இந்தியன்ஸ் வந்துட்டு இன்னும் அந்த ஸ்டெம் செல் டொனேட் பண்ற இது ஒன்றும் வரல அவங்களுக்கு. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 5 லட்சம் பேர் தான் ஸ்டெம் செல்லுக்காக டொனேட் பண்ண ரெடியா இருக்காங்க. தவிர நம்ம இருக்கிற இந்தியா பாப்புலேஷனுக்கு ரொம்ப பேர் கொடுக்கலாம். இதே அப்ராட்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாருமே 20-25% ஆஃப் பாப்புலேஷன் வந்து டொனேட் பண்றாங்க. பட் இந்தியால அந்த அவேர்னஸ் கொஞ்சம் கம்மி. அவங்க பயப்படுறாங்க, ஏன்னா ஏதாவது ஃபியூச்சர் ஏதாவது ப்ராப்ளம் ஆகும்ன்ட்டு. இல்ல, கிடையவே கிடையாது. நாங்க 5 வருஷம் 5 வயசுக்கு வந்துட்டு நாங்க எடுத்து பண்றோம். அவன் வித்தின் 24 ஹவர்ஸ் நல்லா ஆயிடுறான். வித்தின் ஒன் வீக்ல ஸ்கூலுக்கும் போயிட்டு இருக்கான். இது மெயினா அந்த மீடியாவோட இன்னொரு இது என்னன்னா, இந்த மாதிரி அவுட் மேட்ச் அன்ரிலேட்டட் டோனர், வெளியே டோனர்ஸ் இதெல்லாம் வந்துட்டு அவேர்னஸ் கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கலாம். இன்னும் வந்துட்டு இன்னும் டிரான்ஸ்பிளான்ட் சக்சஸ் ரேட் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதுவும் வந்துட்டு இன்னொன்னு என்னன்னா பயப்படுறாங்க. அது பயப்பட தேவையில்லைன்னு சொல்றதுதான் இன்னும் நம்மளுடைய மெயின் இந்த மீட்டிங்கோட அஜெண்டா அதுதான். ஸோ அதால வந்து ரிஸ்க் ஜாஸ்தி. இப்போ ஆஃப் மேட்ச் எடுக்கிறது வந்துட்டு அதுல ரிஸ்க் இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் வந்துட்டு சாய்ஸ் வந்துட்டு full match donor, brother sister தான் full match donor first option. அப்புறம் ஃபேமிலி மெம்பர்ஸ் லைக் அந்த மாமா எல்லாம் அதுவும் இல்லைன்னா மேட்ச் அவுட் அன்ரிலேட்டட் டோனர், வெளியே டோனர்ஸ். அதுக்கப்புறம் தான் ஆஃப் மேட்ச். ஆனா இப்போ வந்திருக்க technical off match match unrelated donor almost same ஆயிடுறாங்க. பட் இன்னும் சில கண்டிஷனுக்கு வந்துட்டு அவுட் சைட் டோனர் கிடைச்சா ரொம்ப நல்லா தான் இருக்கும்.
இப்போ அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு வரும்போது 10 இயர்ஸ் சைடு, இப்போ 12 வருஷம், 2 வருஷம் கேப் ஏன் தேவைப்பட்டது?
இல்ல இல்ல சார், சார் சொன்னேன்னா ஒரு வந்த உடனே சார் ஒரு குழந்தை வருது, கவுண்ட்ஸ் கம்மியா இருக்கு, எடுத்த உடனே நம்ம எல்லாம் வேற டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்த்துட்டு நம்ம எல்லாம் அது பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு 3-4 மாசம் பிளட் ஏத்துற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க வந்தது போன வருஷம் ஜனவரி மாசம் வந்தாங்க. நாங்க ஜூன்ல டிரான்ஸ்பிளான்ட் பண்ணோம். இந்த ஜூன்ல வந்து ஒன் இயர் ஆயிடுச்சு sir. One year follow up sir இது.
டிரான்ஸ்பிளான்ட் அப்புறம் இப்போ ஒன் இயர் ஆயிடுச்சு.
One year follow up follow so almost like 11 years.
டிரான்ஸ்பிளான்ட் அப்புறம் ஒன் இயர் ஆயிடுச்சு. அவங்க டிரான்ஸ்பிளான்ட் பண்றச்சு she was 11 years. 10 and a half when she came to us. Transplant பண்றச்சு around 11 years, around 6 to 8 months.
6 மந்த்ஸுக்கு 6 months என்ன சார், அந்த ஜெனடிக் டெஸ்ட் வரதுக்கு ரிப்போர்ட் வரதுக்கு ஒரு மாசம் ஆகும் சார். அப்புறம் அவுட் சைட் டோனர் எல்லாம் இருக்காங்கன்னு பார்க்கணும். குழந்தையோட கண்டிஷன்ஸ் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். சப்போஸ் நியூட்ரிஷன்ஸ் லெவல் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதெல்லாம் பார்த்தப்ப எடுக்க முடியும் சார். ஸோ அது ஒரு 6 மந்த்ஸ் ஆகும் சார். யூஸ்வலாக வந்துட்டு இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு வந்துட்டு இந்த மோனோசோமி வேற ஏதாவது பரவாயில்ல எல்லாம் ரூல் அவுட் பண்ணிட்டு தான் டிரான்ஸ்ஃபர் எடுக்க முடியும் சார். கரெக்டாக 11 வயசுல பண்ணோம், ஒரு வருஷம் ஃபாலோ அப். எப்பயுமே ஒரு டிரான்ஸ்பிளான்ட் சக்சஸ்ன்னு சொல்லி பார்க்கறது நமக்கு ஒன் இயர் வெயிட் பண்ணணும். அந்த ஒன் இயர்ல சொன்ன மாதிரி டாக்டர் சொன்ன மாதிரி டோனர் கமிட்டி டெஸ்ட் ஒன்று இருக்கு. அது வந்து 100% இருந்ததுன்னா டோனர் செல்ஸ் வந்துட்டு பேஷண்ட் பாடியில 100% இருக்குன்னா அது திருப்பி கம்மி ஆகுதுன்னு அர்த்தம். So one year is correct age to follow. அது நான் ஒன் இயர் வெயிட் பண்ணேன் சார்.
என்ன சைடு எஃபெக்ட் இருந்தது அவங்க இதை பண்ணாங்க 10 இயர்ஸ்ல?
இல்ல சார், அவங்க குழந்தை வந்துட்டு வரும்போது ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியா இருந்தது, வெள்ளணுக்கள் கம்மியா இருந்தது, பிளேட்லெட் கம்மியா இருந்தது மேடம்.
அவங்க பேரண்ட்ஸ் என்ன நோட்டீஸ் பண்ணாங்கன்னா, குழந்தை ரொம்ப பேலா இருந்தது, ரொம்ப ஈஸியா டயர்டா இருந்தது. ஸோ அதனாலதான் டாக்டர் கிட்ட போனாங்க. ஸோ பாக்குறதுக்கு கொஞ்சம் பேலா இருக்காங்க, ரொம்ப ஈஸியா டயர்ட் ஆயிடுறாங்கன்னு சொல்லிட்டு பீடியாட்ரிஷியன் கிட்ட போனாங்க. ஸோ பீடியாட்ரிஷியன் தான் இதை ஐடென்டிஃபை பண்ணி, சரி கொஞ்சம் பேலா இருக்கிறதுனால ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கறச்ச ஹீமோகுளோபின் டோட்டல் அந்த ஒயிட் பிளட் செல் பிளேட்லெட்ஸ் எல்லாமே கம்மியா இருந்ததுனால எங்க கிட்ட ஹெமட்டாலஜிஸ்ட் கிட்ட ரெஃபர் பண்ணாங்க.
அது
ஆக்சுவலா ப்ளூம் சிண்ட்ரோம்னா என்ன?
சார் இப்போ வந்துட்டு சார்
அதுதான் சார் நான் சொன்ன மாதிரி தான், இது ஒரு ரேர் ஜெனட்டிக் கண்டிஷன். ஸோ உலகம் முழுவதுமே 300 பேர் தான் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்கன்னா
இல்ல, என்னென்ன சிம்டம்ஸ்?
இல்ல
சிம்டம்ஸ். ஓகே, ஸோ இந்த மாதிரி குழந்தைங்க வந்து பிறக்கும் போதே வந்து அவங்களோட வெயிட் குறைவா இருக்கும், மற்ற குழந்தைங்களை கம்பேர் பண்ற அளவு வளர்ச்சி இருக்காது. ஸோ அது நம்பர் 1. அவங்களோட வளர்ச்சி குரோத்லாம் வந்து மற்ற அவங்களுக்கு இயல்பான மற்ற குழந்தைங்களை கம்பேர் பண்ணும்போது ஈக்குவலா இருக்காது. ஸோ சின்ன வயசுல இருந்தே கொஞ்சம் ஸ்மாலா இருப்பாங்க. ரெண்டாவது இம்யூனிட்டியில பிரச்சனை வரலாம். ஸோ நமக்கு தடுப்பு சக்தின்னு இருக்கு இல்லைங்களா, ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டா தடுப்பு சக்தி சண்டை போட்டு அந்த இன்ஃபெக்ஷனை வெளியேற்றுது. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு தடுப்பு சக்தியில சம்டைம்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால அடிக்கடி இன்ஃபெக்ஷன் ஏற்படலாம். மூணாவது இந்த மாதிரி போன் மேரோ பிரச்சனை. ஸோ இந்த குழந்தைக்கு ரத்த சோகை இருந்தது, நார்மலா விளையாடிட்டு இருக்க குழந்தை கொஞ்சம் டல் ஆனாங்க, பிளட் டெஸ்ட் பண்ணும்போது ரத்த சோகைன்னு கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஃபர்தரா நம்ம டெஸ்ட் பண்ணும்போது இதெல்லாம் கண்டுபிடிச்சோம். நாலாவது இந்த குழந்தைங்களுக்கு மெலிக்னன்சிஸ், அதாவது கேன்சர், புற்றுநோய் உருவாகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மற்ற குழந்தைங்களை கம்பேர் பண்ணும்போது புற்றுநோய்க்கான வாய்ப்பும் அதிகமா இருக்கு.
இப்ப இது பண்ணதுக்கு அப்புறமா இப்ப வளர்ச்சி நல்லா இருக்குமா?
இப்போ வளர்ச்சி நார்மல். ஏன்னா இப்போ அவங்களோட செல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜீன்ஸ், அவங்களோட செல்ஸ் வந்து அவங்களோட தம்பியோட செல்ஸ் இருக்குது. ஸோ அவங்களால அவங்க க்ரோத் நார்மலா இருக்கும்.
அதனால அவன் தம்பிக்கு எதுவும் அஃபெக்ட் ஆகாதா அவனோட
இல்ல மேடம்,
தம்பிக்கு ஒன்றும் அஃபெக்ட்.
வளர்ச்சியில?
மேடம் உடம்புல வந்து எத்தனோ மில்லியன்ஸ் ஆஃப் செல்ஸ் இருக்கு மேடம். நம்ம கொடுக்க ஒரு 6 மில்லியன் எடுக்கிறோம். அந்த
ஜஸ்ட் லைக் பிளட் டொனேஷன் தான் மேடம். நம்ம எவ்வளவு பேர் பிளட் டொனேட் பண்றோம், அதனால நம்ம ரத்த சோகை ஏற்படுறது இல்ல. நம்ம மாசம் மாசம் கூட பிளட் டொனேட் பண்ணலாம், 3 months once பண்றோம், அதே மாதிரி தான்.
அந்த குழந்தைக்கு திருப்பி வரது ஏதாவது சான்சஸ் இருக்குமா? இது வருது
சார் இது வந்துட்டு இனிமேல் பிளட் கேன்சர் வர்றதுக்கு சான்சஸ் இல்லை சார். ஓகேங்களா? நம்ம வந்து இது புரிஞ்சுக்கணும், ரத்தத்தை மாத்திரம் நம்ம. ஸோ அதால என்ன ஃபர்தர் பிளட் கேன்சர் அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட நோய்க்கு வராது. இந்த இம்யூனிட்டி பவர் கம்மியா இருக்கு அதெல்லாம் வராது சார். ஓகேங்களா? நம்ம இப்போ வந்துட்டு ஹைட் வந்துட்டு நார்மல் ஹைட் வருவாங்க, இன்னும் அந்த மாதிரி தான் இது ஆகும். தவிர கம்ப்ளீட்டா வந்துட்டு இந்த ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை திருப்பி வராது சார். ரத்த சம்பந்த பிரச்சனை எதுவுமே திருப்பி வராது.
ஜெனட்டிக் இருக்குது ஃபாதர் சைட்ல இருந்து வந்ததுன்னா மதர் சைடு.
இது ரெண்டு பேர் அது ஆட்டோசோமல் ரெசிஸ்டன்ஸ் சொல்லுவாங்க சார். நம்ம உடம்புல 46 குரோமோசோம் இருக்கு. அது 23 அப்பா கிட்ட இருந்து வரும், 23 அம்மா கிட்ட இருந்து வரும். அது ஸோ அதெல்லாம் வரும்போது என்ன ஆகும்னா அது அம்மாவுக்கு இருந்தது அப்பாவுக்கு இருந்ததுன்னா குழந்தைக்கு வர சான்சஸ் இருக்கு. ஏன்னா அப்பாக்கு ஏன் வெளிப்படையா தெரியாதுன்னா அது 50% தான் வேலை செய்யும்போது பெருசா தெரியாது சார். நம்ம 0% வேலை செய்யல தான் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இது 50% இருக்கிறதால நாங்க வந்து கேரியர் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லுவோம் நாங்க. ஸோ அதுதான் நம்ம கேரியர் இருக்கும்போது அது எடுக்கல. ஏன்னா சின்ன பையன் வந்துட்டு நார்மலா இருந்ததால அந்த குழந்தைய நம்ம எடுக்கணும்.
இது வந்து ஆஃப்டர் டிஸ்கஷன் இந்த பேரண்ட்ஸோட எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணி அவங்களுடைய கன்சர்ன்லாம் எடுத்த அப்புறம் தான் we proceeded sir.
இந்த பேஷண்ட்டுக்கு 11 வயசு, டோனருக்கு 6 வயசு, அனஸ்தீஷியா கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்.
யா, ஆனா சார், இப்ப இருக்கிற இதுல வந்துட்டு ஈவன் 10 நாள் பிறந்த குழந்தைக்கு நம்ம அனஸ்தீசியா கொடுக்கணும்ல சார். ஸோ நம்ம மெயினா என்னன்னா, குழந்தை வந்துட்டு பிளட் வால்யூம் மானிட்டர் பண்றதுக்கு பிபி ஹார்ட் ரேட் மானிட்டர் பண்றது, அவன் கொஞ்சம் ஆங்ஷியஸா இருக்கும்போது வந்துட்டு அவன் தூங்கறதுக்கு கொஞ்சம் மருந்து கொடுக்குறது, அந்த மாதிரி தான் சார். ஸோ இந்த சர்க்கியூட் போறதுக்கு சில பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் அதெல்லாம் கொடுத்து நாங்க பண்ணோம் சார்.
இந்த பேஷண்ட் குழந்தைக்கு ஜெனட்டிக் ஹெரிடிட்டி, இப்போ அவங்களுக்கு வர ஃபியூச்சர் சந்ததிக்கு இது பரவறதுக்கு இருக்காங்க.
ஏன், அதுதான் சார். அவங்க கல்யாணம் பண்ணிருக்கவங்க வந்துட்டு அந்த டோனர் அந்த கேரியர் இருக்கக்கூடாது சார். இப்ப பாத்தீங்கன்னா நான் சொன்னேன்ல சார், 50% சொன்னேன்ல. சப்போஸ் வந்துட்டு மேரேஜ் பண்றவர் அந்த பார்ட்னருக்கு வந்து அந்த பிரச்சனை இல்லைன்னா வர சான்சஸ் கம்மி சார்.
அந்த குழந்தை வளர்ந்து பார்க்கும்போது அனைத்து பார்க்கும்போது இப்போ அவங்க ஜெனட்டிக் பார்த்துட்டு தான் கல்யாணம்.
யா, அதுதான் சார். ஏன், அதுதான் சார். ரொம்ப அதான் சொல்றது, லைக் இப்போ ரத்த சம்பந்த நோய் எல்லாமே தாலசிமியா சொல்ற சிக்கிள் செல் அனிமியாலாம் வந்துட்டு பரம்பரை பரம்பரையா வருது. அது தடுக்கணும்னா நம்ம கல்யாணம் பண்றவங்க வந்துட்டு அந்த நோய் இல்லாத ஆளை பார்த்து, கேரியர் இல்லாத ஆளை நம்ம பார்த்து டிசைட் பண்ணணும் சார்.
சார், சிகிச்சைக்கான கட்டணம் அதிகம் சொன்னீங்க. தாண்டி எப்படி இருக்கும்?
சார், இது வந்துட்டு இன்சூரன்ஸ் இருந்தது சார். அவங்களுக்கு வந்துட்டு கார்பரேட் இன்சூரன்ஸ் இருந்தது. எங்க மேனேஜ்மெண்ட்டும் வந்துட்டு given some concession also sir. இது வந்துட்டு அந்த டி செல் டிப்ளீஷன் பண்றது தான் சார் நம்ம காஸ்ட் ஆயிடுச்சு சார். அது வந்து 10 லேக்ஸ் ஆகும். ஏன்னா அது வந்து இம்பார்ட்டன்ட் டெக்னிக். அது நம்ம அதை எடுத்து செல்ஸ் பிரிச்சு கொடுக்கணும். அது வந்துட்டு அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார். அது அதால தான் இதாயிடுச்சு. பட் மற்ற நாட்டை கம்பேர் பண்ணும்போது almost like 1/10 of the cost sir.
இப்போ அந்த குழந்தை பிறந்து பிறக்குறாங்க, பாப்பா பிறக்கும்போது அது வந்து ஏர்லியாவே வந்து அதை டயக்னோஸ் பண்ண முடியுமா? இந்த
இல்ல சார்,
ஸ்டேஜ் தான்.
சில நோய் பொறுத்து இருக்கு சார். சில எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கவங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் நம்ம. இந்த மாதிரி குழந்தைங்க போக போதும் தெரிய ஆரம்பிக்கும் சார். ஏன்னா போன் மேரோ வந்துட்டு வீக்னஸ் ஆக தெரிய ஆரம்பிக்கும் சார். இந்த போன் மேரோ வீக்னஸா இருக்கிறது, அதுக்கு இந்த போன் மேரோ வந்து உற்பத்தி வந்து கொஞ்சம் குவாலிட்டி கம்மி இதாகவும் தெரிய ஆரம்பிக்கும் சார். யூஸ்வலாக 5 to 8 வயசு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அவங்க வந்துட்டு ஒரு 8 வயசு ஆகும் நோட்டீஸ் பண்ணிருப்பாங்க, குழந்தை கொஞ்சம் விளையாட்டுத்தனம் கம்மியா இருக்குன்ட்டு. அவங்க அதை கொஞ்சம் பெருசா இது பண்ணிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் தெரிய ஆரம்பிச்சிருக்கும் சார் அவங்களுக்கு.
அவங்க எந்த ஸ்டேட்ல சார்?
நம்ம தமிழ்நாட்டில் தான் மேடம். ஆக்சுவலி பாத்தீங்கன்னா வந்துட்டு இது வெரி ரேர் டிசீஸ். இது வந்து ரொம்ப ஈஸ்டர்ன் யூரோப்பியன்ல தான் ரொம்ப காமன். ப்ளூம் சிண்ட்ரோம் இருக்கிறது வந்து ஈஸ்ட் யூரோப்பியன் கண்ட்ரில தான் ரொம்ப காமன். இது வரைக்கும் இந்தியால வந்துட்டு யாருமே வந்துட்டு டயக்னோஸ் பண்ண மாதிரியும் தெரியல. மேபி பிக்கப் பண்ணாம இருந்திருக்கலாம்.
ஸோ பட் is அவங்க தமிழ்நாட்டுக்காரங்க தான், நம்ம இவங்க தான் சார்.
ப்ளூம் சிண்ட்ரோம்ல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ண மாதிரியும் எதுவும் இது இல்லை. இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணிருக்கோம்.
இப்போ ஜப்பான்லயும் வந்துட்டு அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்குலாம் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்காங்க. பட் யாருமே சக்சஸ் ஆனதில்லை. அதுதான் வந்து நாங்க பப்ளிஷும் பண்ணியிருக்கோம். இந்த பீடியாட்ரிக் புல்லட்டின் ஜேர்னல் வந்துட்டு world level very famous journal. அவங்க கிட்ட நாங்க பப்ளிஷ் பண்ணி அவங்கள வந்துட்டு யா இது வந்துட்டு உலக நீங்க தான் ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு they also agree. So first documented bone marrow transplant for the Bloom syndrome, world first documented. இது வரைக்கும் யாரும் பண்ணது கிடையாது.
இந்த ப்ரொசீஜர் பண்றதுக்கு முன்னாடி இப்போ ஃபெயிலியர் ஆன இருக்கு அதர் அவங்க கிட்ட ஏதாவது கன்சல்ட் பண்ணி?
இல்ல சார், நாங்க
என்னனால ஃபெயிலியர் ஆச்சு அதெல்லாம்?
சரி, அவங்க மெயினா அந்த கண்டிஷனிங் ப்ரோட்டோகால் ஒழுங்கா இது பண்ணல சார். எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி அந்த கண்டிஷனிங் ப்ரோட்டோகால் வந்துட்டு அவங்க கொஞ்சம் இது பண்ணல. நாங்க வந்துட்டு ரேடியேஷன்.